வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் அதிகாலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் பூஜைகளும் நடைபெற்றது. அதன் பின் மகா தீபாராதனை ஏற்றப்பட்டது. உற்சவர் அங்காளம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பூசாரிகள் பாரம்பரிய தாலாட்டு பாடல்கள் பாட 108 திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. இத்திருவிளக்கு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திருக்கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
கொண்டிருக்கிறது. தமிழக அரசால் ஆணை பிறப்பிக்கப்பட்டு இந்த உலகத்தானாய் போற்றி, ஓம் உண்மை பொருளாய் நிறைந்தாய் போற்றி, ஓம் அம்மாவை மூன்று விதமாக, முதல்ல ஆதிசக்தியாகவும், ரெண்டாவது லக்ஷ்மி தேவியாகவும், மூன்றாவது சரஸ்வதியாகவும் நம்ம பூஜை செய்ய போறோம். முதல்ல அம்மாவை பிரார்த்தனை பண்ணிக்க போறோம். கையில எடுத்துங்க, அட்சதை கையில எடுத்துங்க. ஓம் மலையிலே பிறந்து நீ அவளே போற்றி, ஓம் சண்முகனின் தாயே போற்றி, ஓம் சண்முகா முனிவரின் அன்னையே போற்றி போற்றி, ஓம் தட்சன் யாகம் அழித்தவளே போற்றி, ஓம் தாட்சாயினியே போற்றி, ஓம் தீவினை அழித்தாயினியே போற்றி, ஓம் அண்டம் யாவும் விட்டாய் போற்றி, ஓம் ஆனைமுகன் அன்னையே போற்றி, ஓம் ஆதிசக்தி தாயே போற்றி, ஓம் இயல் இசை நாடகமானாய் போற்றி, ஓம் இம்மையும் மறுமையும் அம்மா போற்றி, ஓம் இரவின் ஒளியே அங்காளியே போற்றி, ஓம் இயற்கை தாயின் அங்காளி ஈசனுக்கு துணையாய் நின்றாய் போற்றி, ஓம் ஈகை பயணி அங்காளியே போற்றி, அருங்கும் பிரானே போற்றி, ஓம் பக்தர் அன்பின் கரும்பே போற்றி, ஓம் பகவர் அழிக்கும் அங்காளியே போற்றி, ஓம் நித்தம் அவ்வியம் அழிக்கும் தாயே போற்றி, காக்கும் காளியே போற்றி, கைலை நாயகியே போற்றி, கண் கண்ட தெய்வமே போற்றி, கருணை வடிவே போற்றி. சிரத்தில் வந்த சிரத்தில் செய்த பாவமெல்லாம் பக்தர் அடியார்கள் மனக்குறைகள் பஞ்சு பொறி போல் பறந்துவிடும் அகத்தில் உயிர்த்தவளே என் ஆதியான அங்காளியே. காட்டிட்டு.